ஜெய் வாசவி. வாழ்க வளமுடன். நற்பவி நற்பவி. ஜெய் ஸ்ரீராம். இன்னைக்கு பட்டினத்தாரோட குரு பூஜைங்க. பட்டினத்தார் யாரு? குபேரனோட மறுபிறவி. பார்வதி தேவியை பார்த்து ஆசைப்பட்டாரா? கண்ணு போயிடுச்சா? பார்வதி தேவி புத்தி சொல்லி அனுப்புறாளா? வரலட்சுமியோட அருளால நவநிதியும் ஆறுறாரா? அவர் பார்வதி தேவியை பார்த்து மோகித்த காரணத்தினால் ராவணன் அவருடைய ராஜ்யத்தையும் அவருடைய பறக்கும் புஷ்பக விமானத்தையும் அபகரித்தான். அந்த பறக்கும் புஷ்பக விமானம் என்ன பண்ணுமா? அது பறக்கிற எல்லா இடமா, எந்த இடமா அது இருந்தாலும் அந்த இடம் பூரா தங்க காசுகளா அப்படியே வர்ஷிக்குது, மலை மாதிரி வர்ஷிக்குமா. அப்படி பண்ணக்கூடிய அந்த புஷ்பக விமானத்தையும் அலகாபுரி பட்டணத்தையும் ராவணேஸ்வரன் பிடிங்கிறான். பத்தாவதுக்கு ராவணன் குபேரனோட மகன்களான இரண்டு மகன்கள் அவனுக்கு, மணிக்ரீவன், நீலன். அந்த மணிக்ரீவனும் நீலனும் தான் ஹனுமனுக்கு உதவியா நலகூப்பன், மணிக்ரீவன் நலகூப்பன் குபேரனோட பிள்ளைகள். அந்த மணிக்ரீவன் நலகூபன் மனைவிகளிடம் ராவணேஸ்வரன் தப்பா நடந்துக்கிறான். அதனால அவங்க அழறாங்க. ஒரு பெண்ணை நீ தொட்டு அவமானப்படுத்திட்ட, அதனால ஒரு பெண்ணால தான் நீ சாகுவ அப்படின்னு எல்லாரும் சாபம் கொடுத்துட்றாங்க. அப்படி அந்த நலக்ரீவன் மணிக்கூப்பன், நலகூப்பன் மணிக்ரீவன், மாத்தி சொல்லிட்டேன், நலகூப்பன் மணிக்ரீவன், இவங்களுக்கு ஏன் இப்படி தப்பு நடந்ததுன்னா, நதி தீரத்துல உல்லாசமாக மணிக்ரீவன் அவன் மனைவியோடும் நலகூப்பன் அவன் மனைவியோடும் ஜலக்கிரீடை பண்ணிட்டு இருந்தாங்களாம். மகரிஷிகளோ பெரியவங்களோ வந்தா உடம்புல துணியோட ஏறி வணக்கம் சொல்லணுமா. இவங்க அதை செய்யலையாம். அதனால நாரதர் சாபம் கொடுத்துட்றாரு, நீ கஷ்டப்படுவ அப்படின்னு. அதனால அவன் மனைவியை ராவணன் தொட்டான். அதனால மணிக்ரீவன் நலகூபன் ரெண்டு பேரும் ஹனுமனுக்கு சகாயமாக நலனாகவும் நீலனாகவும் வராங்க. இவங்க கைப்பட்டு ஒரு பொருளை எழுதி அதுல ராமநாமம் எழுதி அந்த கல்லை தூக்கி கடல்ல வீசினா அந்த கடல் மிதக்கும். அப்படி ஒரு வரம் அதுலதான் சேது கட்டப்பட்டுச்சு. நம்ம பார்வதி தேவி கேட்டா பாருங்க, ஏன் மனுஷங்க மனசு எப்படி இருக்கு அப்படின்ட்டு, ஏன் குபேரனோட மனசு இப்படி இருக்கு அப்படின்னு ரொம்ப வருத்தப்படுறா. மனிதர்கள் தேவர்கள் யாரும் கிடையாது, அந்தந்த நேரத்து கிரக சூழ்நிலைகள் தான் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நீங்க என்ன இப்படி சொல்றீங்க, நாமெல்லாம் அப்படியா இருக்கோம்? இங்கதான் பார்வதி தேவி மாட்டிக்கிறான்.
அப்படியா? உனக்கு மனசு சஞ்சலம் அடையாதா பார்வதி? உங்க மனைவி எனக்கு எப்படி மனசு சஞ்சலம் அடையும்? சரி சரி இரு, யாரோ வரம் கேட்கிறாங்க. தென்பாண்டி நாட்டை வசுசேனன் என்னும் மன்னன் ஆண்டு வந்தான். அவனுக்கு வாரிசு இல்லை. அவன் செய்யாத பூஜை இல்லை, பண்ணாத தான தர்மம் இல்லை. அவனை பார்த்துட்டு பார்வதி சொல்றான், உங்களுக்கு மனசு என்ன கல்லா? தினம் தானே உங்களை மறக்காம பூஜிக்கிறாங்க, இப்படி வாட விடலாமா? உங்களுக்கு ஒரு குழந்தை கொடுத்தா என்ன? அதுக்கு அவர் சொல்றாரு, இந்த ஜென்மாவுல அவங்களுக்கு குழந்தை இல்லை பார்வதி. நீங்க மனசு வச்சா இல்லைன்னு இல்லை, நீங்க கொடுக்கலாம். கொடுக்கலான்னு சொல்றியா பார்வதி? ஆமாம் நாதா. அப்ப ஒண்ணு செய். என்ன செய்ய? நீ பூலோகத்துல அவங்க வளர்ப்பு மகளா போ. போச்சா? நம்ம குபேர பூலோகத்தை பார்த்து ஆசைப்பட்டான், பட்டினத்தாரா பிறந்தான். பார்வதி ஆசைப்பட்டா வளர்ப்பு மகளா வந்துட்டான். அந்த பாண்டி மன்னனுக்கு மகளா வந்து பிறக்கிறா. அவ சதுரங்கத்துல வல்லவளாக திகழ்கிறாள். ராஜராஜேஸ்வரன் பேரு. சிவபெருமான் அவளை நான் வந்து காப்பாத்துறேன், பயப்படாதன்னு அனுப்பி வச்சுறாரு. பருவ வயது, ஒரு 6 வயசு 9 வயசுல கல்யாணம். அவங்களுக்கு ஒரு போட்டி வைக்கிறாங்க, இந்த பெண்ணை யார் வெல்வார்களோ அவங்களுக்கு நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். எப்படி முருகப்பெருமான் வள்ளி கிட்ட கிழவன் வேஷனா போட்டு லீலை பண்ணாரோ, சிவபெருமானும் கிழவன் வேஷத்துல வந்து லீலை பண்றாரு. இல்ல இல்ல, உனக்கெல்லாம் நான் பொண்ணு தரமாட்டேன். நீங்க சொன்னது என்ன? என் பொண்ணை யாரு ஜெயிக்கிறாங்களோ கல்யாணம். பார்வதியும் சொல்றாங்க, ராஜராஜேஸ்வரி அப்பா அவர் சொல்றதுல நியாயம் இருக்கு. அந்த கோவில்ல உக்காந்து ராஜராஜேஸ்வரியும் கிழவனும் விளையாட, கிழவன் ஜெயிக்க, சதுரங்க வல்லப நாதர் அப்படின்னு சிவனுக்கு ஒரு பேர் கிடைக்க, சிவன் கரத்தை பார்வதி பற்ற சிவன் பார்வதியாக அருள்றாங்க. புரியுதா? ஆமா. அப்ப குபேரன் வந்து மயக்கம் மதிமயக்கம் ஆச்சுன்னு கேட்டீங்க, அவனுக்கு இனிமேதான் இருக்கு. அவன் சொன்னால பூலோகத்துல நான் ரொம்ப நாள் இருக்கணும்னு ஆசைப்படுறேன், என்னால வரவே முடியல கைலாயத்துக்கு. அப்படியாப்பா, இதுல ஒன்றும் பிரச்சனையே இல்லை, நீ எவ்வளவு நாள் வேணா இரு, பூலோகத்துல இரு. ஐயா சிவா, நான் மறந்து போய் சொல்லிட்டேன், இந்த பூக்களின் வாசம், இந்த அருவிகளின் அலை ஓசை, இந்த தடாகம், இந்த தாமரை என் கண்ணை மறைச்சிச்சு, என்னை காப்பாத்தி காலை விழுந்தாச்சு. கவலைப்படாத, நீ எப்படி இருந்தாலும் நான் வந்து காப்பாத்துவேன். புகார் நகர வணிகர் குலத்திலே திருவெண்காடு என்னும் ஊரிலே ஒரு தம்பதிகள் வாழறாங்க. சிவசருமர்.
அப்படின்னு ஒரு வேதியர் இருக்காரு. சிவசருமர் கல்யாணம் பண்ணிக்க பொண்ணு வேணும். அந்த காலத்துல பொண்ணு கொடுத்தாதான் பொண்ணை கொடுப்பாங்க. அப்படி அவர் வருத்தப்பட்டுட்டு இருக்காரு. இங்க பட்டினத்தார் உருவத்துல அவரும் வந்து பிறந்தாச்சு. இன்னைக்கு நேரமின்மை காரணமாக எல்லாம் சுருக்கமா வருது. அவரு ஏற்கனவே வந்து பிறந்தாச்சு. யாருக்கு? சிதம்பரம் சிவசாமி சிவகாமி தம்பதியின் மகளான சிவகலை அம்மையை திருமணம் செய்து பட்டினத்தார் வாழ்கிறார். குழந்தை இல்லை. காவிரி பூம்பட்டினத்துல சிவநேசன் ஞான கலாம்பிகை தம்பதிக்கு மகனாக திருவெண்காடர் பட்டினத்தார் பிறந்தாரு. வாலிப வயதை அடைந்ததும் சிதம்பரம் சிவகாமி தம்பதியின் மகளான சிவகலை அம்மையை திருமணம் செய்தாரு. குழந்தை இல்லை. அக்கா ஒருத்தி இருக்கிறார். மருதீசரை வணங்கினார். ஒரு முறை அங்குள்ள வில்வ மர நிழலில் பச்சிளம் குழந்தை அழுதுட்டு இருந்துச்சு. சிவனே குழந்தையாக உருமாறி வந்துருச்சா? சிவசருமர் சுசீலியர் அப்படிங்கிற தம்பதியர் அந்த குழந்தையை எடுத்துட்டு வந்து குழந்தை இல்லாத திருவெண்காடர் தம்பதியிடம் கொடுக்குறாங்க. குழந்தைக்கு மருதவாணன்னு பெயரிட்டு எடை தராசுல வச்சு எடைக்கு எடை பொன் தரேன்னு சொல்றாங்க. ஒரு குழந்தைக்கு அந்த காலத்துல என்ன பாடுபட்டுட்டாங்க. எவ்வளவு பொண்ணு வச்சாலும் பொன் தட்டு இறங்கவே இல்லை. எங்களுக்கு பொண்ணெல்லாம் வேணாங்க, நீங்க குழந்தைய எடுத்துக்கோங்க. இல்ல இல்ல நீங்க குழந்தை கொடுத்துருக்கீங்க, ஏதாவது எடுத்துக்கோங்கன்னு அவங்க வாழ்வாதாரத்துக்கு இவங்க வழி பண்றாங்க. மருதவாணர் பிறந்து வளர்றார். நல்ல வாலிப வயது. அப்படி வந்தவர் அவங்களுக்கு தொழில் என்ன? புகார் வணிகர்களுக்கு கடல் கடந்து வாணிபம் பண்றதுதான் வேலை. அப்படி அவர் எல்லா இடத்துக்கும் போய் மருதவாணரா இருக்கிற சிவபெருமான் கடல் கடந்து கப்பல் ஓட்டிட்டு போய் வியாபாரம் பண்ணிட்டு கள்வர்கள் பயத்தினால வெரட்டின்னு சொல்றோம் இல்ல நம்ம பசும் சாணத்தை தட்டி வெராட்டி, அந்த விராட்டிக்குள்ள நவரத்தினங்களை வச்சு பாதுகாப்பா கொண்டு வர்றார். அப்பா அவர் அப்படிதான் வளர்த்திருக்கார். மருதவாணரை பட்டினத்தார் அப்படி வளர்த்திருக்கார். கப்பல் வந்துட்டு இருக்குது, புயலும் மழையும் வருது, குளிருது எல்லாருக்கும். மருதவானா நீ தான் இவ்வளவு வெராட்டி வச்சிருக்கே, 4 வெராட்டி கொடு, நாங்க தீ காயிறோம். சரிப்பா எடுத்துக்கோங்க. எடுத்து பார்த்தா உள்ள நீளம் நவரத்தினம் மாணிக்கம் மொத்து எல்லாம் இருக்கு. என்னப்பா இப்படின்னா உயிரை விட இது முக்கியம் இல்லை, நீங்க இதை போட்டு குளிர் காஞ்சிக்கோங்க சொல்லியாச்சு. அவங்க குளிர் காஞ்சாச்சு, ஊருக்கு வந்தாச்சு. எப்படியோ படகு எல்லாரோட அப்பாக்களும் வரிசையா குழந்தைங்க பத்திரமா வந்துட்டாங்களா பத்திரமா வந்துட்டாங்களா அப்படின்னு நினைச்சு காத்துட்டு இருக்காங்க.
எல்லாரும் பொன் மூட்டை என்ன, நவரத்தினங்கள் என்ன, அந்த ஊர்ல விளையக்கூடிய தானியங்கள் என்ன, பட்டாடை என்ன எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. மருதவானா நீ என்ன கொண்டாந்துருக்க? இதோ இத்தனை மூட்டைகளும் நம் வீட்டுக்கு வர வேண்டியதப்பா. அத்தனை மூட்டை கண்டது ரொம்ப சந்தோஷம், ஏதோ வித்தியாசமா கொண்டாந்துருக்கான் பையன் அப்படின்ட்டு. எல்லாம் கொண்டு போங்க கொண்டு போங்கன்னு வீட்டு கூடத்துல அடுக்கிட்டு ஒரு மூட்டையை திறந்து பார்த்தா வெரைட்டி. அப்படியே திக் பிரம பிடிச்சு போயிடுது பட்டினத்தாருக்கு. ஏண்டா இருந்து இருந்து கடல் கடந்து இதையா தூக்கிட்டு வருவே அப்படின்னு சொல்லி திட்ட மருதவாணர் கோபித்து கொண்டு வீட்டுல இருந்து வெளியேறி போயிட்டாராம். பட்டினத்தாருக்கு ஒன்றும் புரியல, நாம என்ன சொன்னோம், பையன் இப்படி பண்ணிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு விரட்டை எடுத்து உடச்சு பாக்குறாரு, உள்ள நவரத்தினங்கள் கொட்டுது. ஆஹா, நம்ம பையனுக்கு நமக்கே தெரியலையே, நாம வளர்த்த வளர்ப்பு சரியா தானே இருந்திருக்கு. ஊர் ஊரா ஊர் ஊரா தேடுறாரு, பையனை கண்டுபிடிக்க முடியல. அப்ப ஒரு சிவசருமன் அப்படிங்கிற ஒரு அந்தணர்கிட்ட மருதவாணர் குழந்தை சிவன் சொல்றாரு, இந்த ஓலைய கொண்டு போய் எங்க அப்பா கிட்ட கொடு, நீ கல்யாணம் பண்ணிக்க தேவையான பொண்ணும் பொருளும் அவர் கொடுப்பார். சிவசருமருக்கு கல்யாணம் பண்ணிக்க பொன் வேணும், அந்த பொண்ணை கொடுக்கிறேன் அப்படின்னு பட்டினத்தார் சொல்லிட்டு பொன் கொடுத்துட்டு ஓலை வாங்கி பார்க்கிறார். காதருந்த ஊசியும் வாராது கான் கடை வலிக்கே. அப்படியே உச்சியில ஓங்கி ஆணி அடிச்சு அப்படி ஒரு பிரமா பிடிச்சிருது. அப்படியே நின்ன இடத்துல அப்படியே சன்னியாசி ஆயிட்டார். சிவன் வந்து என்னை ஆட்கொள்வான்னு சொல்லியிருந்தாங்களே, சிவனே எனக்கு மகனா வந்து புத்தி இல்லாம போயிடுச்சு. அப்பா அம்மா மனைவி எல்லாம் அலறாங்க. வீட்டை விட்டு அப்படியே படி இறங்கினவர் தான். இடுப்புல ஒரு துண்டு, ஒரு தடி, ஒரு பிச்சை பாத்திரம், அவ்வளவுதான். அப்படியே இறங்கி எல்லா வீட்லயும் போய் பிச்சைக்கு நிக்கிறது, போட்டா சாப்பிட்றது, இல்லைன்னா கேட்கறது இல்லை. அவங்க அக்கா என்ன பண்ணிடுறா, அவ்வளோ பணக்கார இடத்துல வாழ்க்கப்பட்டவர், ஒரு அப்பத்துல விஷத்தை கலந்து கொண்டாந்து அவர் பிச்சை பாத்திரத்துல போடுறார். பட்டினத்தார் சிரிக்கிறார். உன் வினை உன்னையே சுடும், உன் வினை உன்னையே சுடும், உன் ஓட்டப்பம் உன் வீட்டையே சுடும். அந்த ஓட்டம் இருந்த அப்பத்தை தூக்கி அவ கூரை மேல போடுற. வீடு திகு திகுன்னு பத்தி எரியுது, காலில் விழுந்து கும்பிட்றா. இவர் பாட்டுக்கு அப்படியே போயிட்டே இருக்காரு, எதை பத்தியும் யோசிக்கிறதே இல்லை. சிவா என்னை ஆட்கொள்வாய், சிவா என்னை ஆட்கொள்வாய், இப்படியே வந்துட்டு இருக்கிறார். இவ்வளோ வந்தாரு, திருவிடை மருதூருக்கு வராரு, எல்லா கோயிலுக்கும் வராரு, எந்த இடத்துலயும் சிவ தரிசனம் கிடைக்கல, கதறாரு, அப்படி கதறார். அப்படி வழியில வரும் பொழுது ஒரு ராஜா, உஜ்ஜயினி ராஜா, இவர் மேல சந்தேகப்பட்டு இவன் திருடன் நினைச்சு புடிச்சு கொண்டு போய் கழுவுல ஏத்துன்னு சொல்றாங்க.
கழு மரத்தை பார்த்து அவர் சிரிக்கிறார். கழு மரம் தீ பத்தி எரியுது. ராஜாவோட காதுக்கு போகுது, என்ன கழு மரம் தீ பத்தி எரியுதா? எடா அவர் ஏதாவது மோடி வித்தக்காரனா இருக்க போறான்னு ஓடி வந்து பாக்குறான். எங்க இருந்து ஓடி வரான்? அந்த புற நாயகிகளுடன் இருந்து ஓடி வருகிறார் பத்ரகிரியார். இங்க வந்து பாக்குறாரு, கழு மரம் பத்தி எரியுது. இது ஒரு பெரிய வித்தையா? உனக்கு என்ன தெரியும்? நான் சொல்லட்டா உண்மைய? சொல்லு. உன் மனைவி இப்பொழுது உன்னுடைய அந்தரங்க காவலனுடன் சுகித்திருக்கிறாள். பட்டவர்தனமா போட்டு சொல்லியாச்சு. ஏண்டா என்கிட்டயே வந்து சொல்றியா? நீ போய் நேர்ல பாத்துக்கோ. பத்ரகிரி ஓடுறார். அவர் மட்டும் எல்லா மனைவிகளோடு சுகித்திருக்கலாம், மனைவி மட்டும் பிறன் மனைவி நாடக்கூடாது. போய் பார்த்தா அவ தப்பு பண்ணியிருக்கா. அவளை தூக்கி சுண்ணாம்பு காலவாயில போடுறார். சரி பத்ரகிரி, அவளை போட்டுட்ட உன்னை என்ன பண்ண போற? ஆமா, கற்பு என்பது ஆணுக்கும் சமம் பெண்ணுக்கும் சமம். நான் என் மனைவியோடு மட்டும் இருந்திருந்தா அவ தப்பு பண்ணியிருக்க மாட்டா. சரி, நானும் இந்த சனமே துறவு பண்ணுகிறேன். அவரும் அவரோட கையில ஒரு திருவோடு, ஒரு குச்சி, அவருடைய வளர்ப்பு நாய் ஒண்ணு பத்தும் பத்தாதுக்கு, அதுவும் அவங்கள தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு. பட்டினத்தாரோட சீடரா வராரு. திருவிடை மருதூரில் துறவு வாழ்க்கை மேற்கொள்றாங்க. ஒரு வாசல்ல பட்டினத்தார், ஒரு வாசல்ல பத்ரகிரியார் இப்படி இருக்காங்க. அப்ப யாராவது அவங்களுக்கு பிச்சை போட வந்தா பட்டினத்தார் சொல்வாராம், எனக்கு பிச்சை பரவாயில்ல, அடுத்த கோபுர வாசல்ல ஒரு பெரிய குடும்பி இருக்கான், அவனுக்கு பிச்சை போடுங்க. இவர் ஏன் நம்மள குடும்பின்னு சொல்றாங்க? யோசிக்கிறார் பத்ரகிரியார். நாய் பின்தொடர்து இல்ல, அதனால அவருக்கு கோபம் வந்துடுது. நம்ம குரு இப்படி சொல்லிட்டாரேன்னு தன்னுடைய கை தடியை கொண்டு நாயை அடிக்க நாய் உடனே உசுர் பிரிஞ்சிருச்சு. சிவன் கோவில் வாசலில் உயிர் போச்சு. சிவன் அடியார் உண்ட மிச்சத்தை உண்டதால் சொர்க்கம் போயிடுச்சு. உடனே பிறவி எடுத்து ராஜா மகளா வரா. இங்க ஒரு பக்கம் பட்டினத்தார் பிச்சை எடுத்திருக்காரு, இன்னொரு பக்கம் பத்ரகிரியார் பிச்சை எடுத்திருக்கார். பத்ரகிரியார் பாதத்துல வந்து அந்த குழந்தை விழுந்து பணியுது. குருவே நமஸ்காரம், உங்களால் தான் எனக்கு இந்த வாழ்க்கை கிடைச்சது. என்னம்மா சொல்றேன்? உங்ககிட்ட நான் நாயா இருந்தேன் 3 வருஷத்துக்கு முன்னாடி. ஆமா, அதை நான் அடிச்சு கொன்னுட்டேன். நீங்க உண்ட உணவு மிச்சத்தை நான் உண்டதினால் நான் ராஜகுமாரியா இருக்கிறேன். அப்பதான் பத்ரகிரியாருக்கு புரியுது, ஓ நாம தடிய மட்டும் வச்சிட்டு இருக்கோம், இன்னும் ஓட்டையும் வச்சிட்டு இருக்கோம், இதையும் துறந்தால்தான் நமக்கு சித்திக்கும் அப்படின்னு சொல்லி அந்த ஓட்டையும் கைத்தடியும் தூக்கி வீசிட்டு அப்படியே நெடுஞ்சான் கிடையா அந்த பொண்ணோட பாதத்துல விழ ஈசன் பத்ரகிரியாரை ஆட்கொண்டு விட்டார்.
பட்டினத்தார் காதுக்கு இது போகுது. ஆஹா, நமக்கு சிஷ்யனா வந்தவனுக்கும் அவங்கிட்ட நாயா இருந்தவங்களுக்கு கூட விமோசனம் கிடைச்சிருச்சு, நமக்கு கிடைக்கலையே அப்படின்னு எல்லா கோயிலையும் போய் அழ சிவபெருமான் சொல்றாரு, அழாதே, நான் உன்னை ஆட்கொள்வேன்னு சொன்னது சத்தியம். உனக்கு என்னைக்கு பேய் கரும்பு இனிக்குதோ அன்னைக்கு நீ மோட்சம் வந்துடலாம். எந்த ஊருக்கு போனாலும் பேய் கரும்பு இருக்குதான் தேடி தேடி சாப்பிட்றாரு. அவருக்கு ஒரு இடத்துல ஒரு சிவன் ஸ்தலத்துல பேய் கரும்பு இனிக்குது. அப்பா சிவபெருமான் ஆட்கொண்டான்னு சொல்லி அங்க இருக்கிற குழந்தைங்களுக்கு சில சித்து விளையாட்டுகளை காட்டி தின்பண்டங்களை கொடுத்து, தான் இங்க ஒளிஞ்சுக்கிற இந்த கூடையை போட்டு மூடு அப்படின்னு சொல்லி அந்த கூடையை போட்டு மூட மறுபடியும் இன்னொரு இடத்துல இருந்து அவர் தோன்ற அந்த குழந்தைங்களும் அது விளையாட்டுன்னு நினைச்சு ஒரு கூடையை போட்டு மூடுனா அவர் மறு இடத்துல இருந்து தோண, இதை மாதிரி ஒவ்வொரு இடமா அவர் மாறி மாறி உட்கார இந்த குழந்தைங்கள கூடையை போட்டு மூட கடைசியா அந்த குழந்தைங்க கூடையை திறந்து பார்த்தா உள்ள சிவலிங்கம் இருக்கு. ஊர்ல போய் பயந்துட்டு போய் சொல்ல அசரீரி சொல்லுது, அழகாபுரி பட்டின ராஜன் குபேந்திரன் இங்க இத்தனை நாள் பட்டினத்தாரா இருந்தான், சைவ நெறி தவறாமல் வாழ்ந்தான், அவன் என்னோடு இணைந்தான் அப்படின்னு. பட்டினத்தாருக்கே இந்த கதி, பார்வதிக்கே அந்த கதி, நமக்கு நற்கதி வர நாம நினைக்க வேண்டிய துதி சகலமும் லலிதாதேவியின் பொற்பாதமே கதி. இவ்வளவு நேரம் பொறுமையா கேட்ட அத்தனை நல் உள்ளங்களுக்கும் அடியேனின் சிரம் தாழ்ந்த வணக்கம். இது ஒரு பெரிய நெடுங்கதை. 3 விரதத்தை பத்தி சொன்னதுனால அங்கங்க அங்கங்க தேன் துளிகளாக பரிமாறப்பட்டது. வாய்ப்பு கொடுத்தமைக்கு நன்றி அம்மா.